ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம Madras Talkies படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை இயக்கியிருக்கிறது கார்த்திகேயன் மணி. இந்த படத்தில் Kaali Venkat, Roshini Haripriyan, Shelly, Vishva, Sunil, George Maryan அப்புறம் சத்யராஜ்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஜூன் ஆறாம் தேதி தான் ரிலீஸ் ஆக போகுது. ஆனால் நிறைய செலிபிரிட்டிஸ் இந்த படத்தை பார்த்துட்டு புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. சென்னையில் வசிக்கிற ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட கதையை தான் இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. அவங்க தினசரி வாழ்க்கையில சந்திக்கிற விஷயங்கள், துக்கம், சந்தோஷம்னு எல்லாத்தையுமே அழகா இந்த படத்துல காமிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள நம்ம போகலாம். கண்ணனா நடிச்சிருக்க காளி வெங்கட் ஒரு ஆட்டோ டிரைவரா இருக்காரு. தன்னோட குடும்பத்துக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைக்கிறாருன்னே சொல்லலாம். ஷெல்லி தான் இவருக்கு ஒய்ஃபா இருக்காங்க. இவங்களுக்கு மொத்தம் ரெண்டு பசங்க. அவங்க தான் விஸ்வா, அதுக்கப்புறம் ரோஷினி ஹரிப்பிரியன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கதையும் காமிச்சிருக்காங்க. ஒரு வயசான சயின்ஸ் ஃபிக்ஷன் எழுத்தாளரோட கதையை காமிக்கிறாங்க. இந்த மாதிரி ஃபேண்டசி ஸ்டோரிஸை எழுதுறதை விட்டுட்டு ரியல் லைஃப்ல நடக்கிற கதையை எழுதணும்னு இவர் முடிவு பண்றாரு. இதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவரை பத்திரமா பாத்துக்கிறதுக்கு ஒரு கேர்டேக்கர் இருப்பாங்க. இவங்க தான் இந்த ரைட்டருக்கு இந்த ஐடியாவை கொடுத்துருப்பாங்க. இவரை இதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தான் கண்ணனோட ஸ்டோரியை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதாவது கதைக்குள்ள கதைன்னு நம்ம சொல்லலாம். கண்ணனோட வாழ்க்கைக்குள்ள எவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குன்றத இந்த எழுத்தாளர் ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காரு. இவரை பொறுத்த வரையும் சயின்ஸ் ஃபிக்ஷனால ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை விட ரியலிஸ்டிக் கதைகளுக்கு அதிகமாகவே உண்டுன்ற விஷயத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த படத்தோட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹானஸ்டா ஒரு ஃபேமிலி படுற கஷ்டத்தை ஆடியன்ஸுக்கு எடுத்து சொல்ற விதம் தான். தினசரி வாழ்க்கையில நம்ம என்னென்ன விஷயங்களை ஃபேஸ் பண்றோன்றத அப்படியே சொல்லியிருக்காங்க. இதுல வர கேரக்டர்ஸா இருக்கட்டும், இல்ல சிந்த் இவங்க சந்திக்கிற சுச்சுவேஷன்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நம்மளால ரிலேட் பண்ணிக்க முடியும். அதனால இந்த படத்தோட தாக்கம் படம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட நம்ம மனசுல ஓடிட்டே இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. என்னதான் நிறைய கஷ்டப்பட்டாலும் சரி, இல்ல துக்கம் வந்தாலும் சரி, அப்பப்போ வர சின்ன சின்ன சந்தோஷம், நிம்மதி எல்லாமே தான் ஒரு வாழ்க்கையோட அங்கம். அதுவும் ஒரு விதத்துல அழகுன்ற விதத்துல தான் இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. இந்த படத்தோட டெக்னிக்கல் சைடுன்னு பார்க்கும்போது ஆனந்த் ஜி கேயோட சினிமாட்டோகிராஃபி அற்புதமா இருந்தது. சென்னையோட அழகு, நடுத்தர மக்களோட வாழ்க்கை, சுச்சுவேஷன்ஸ், கேரக்டர்ஸோட எமோஷன்ஸ்னு எல்லாமே ரொம்ப அழகா கேமரால பதிவு பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறது கே சி பாலசரங்கன். இவரோட பிஜிஎம் மியூசிக் எல்லாமே சூப்பர்பா இந்த கதைக்கு ஒத்து போயிருந்தது. எடிட்டர் சதீஷ்குமாரோட எடிட்டிங்கும் ரொம்பவே அழகா இருந்தது. மொத்தத்துல ஃபேமிலியோட தினசரி எக்ஸ்பீரியன்சஸ் சொல்ற அழகான கதைக்களம் தான் இந்த madras matinee. கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த படத்தை தியேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.